காயெல்லாம் நீங்கள் கட் பண்ண மாட்டீங்களா? காயெல்லாம் அறிய மாட்டீங்களா? புரியல. அப்படின்னா காய் அறியாமல் எப்படி சமையல் பண்ணுவீங்க? வேறு யாராவது அரிஞ்சு தருவாங்களா? தமிழ் காலையிலலாம் நல்லா தூங்குவார் போல். காரணம் காலையில் எப்போவுமே போட்டாலும் வரமாட்டார். நாங்கள் மொட்டை மாடிக்கு போகலாம். அங்கே தான் செடி விதை போட்டிருந்தேன், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் போய். ஏன்னா நைட்டு சரியான மழை. உங்கள் ஊர்லலாம் நல்ல மழையா? கதம்ப கதம்பு பக்கோடா கதம்பு பக்கோடா ம் சூப்பர். ஏதோ ஒரு பக்கோடா சாப்பிடுங்க. கார குழம்பு பக்கோடா நல்லா தான் இருக்கும். உங்கள் ஊரில் வந்து நல்ல மழையா? திருவண்ணாமலையில். இங்கே சென்னையில் வந்து சரியான மழை. நான் போட்ட விதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க தான் போகிறேன். பாருங்க, ஆவாரம் பூலாம் நிறைய ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. மறுபடியும் ஒரு பூ வைக்கிது. இங்கே பாருங்கள், ரெண்டு செடி இருக்குது, இன்னொரு செடி. குடும்ப ஆவாரம் பூ அதுதான் பா, அதுதான் தப்பா. வேலை செய்கிறவங்க செய்வாங்களா? Super super. வேலைக்கு ஆள் வச்சுருக்கீங்களா சமையலுக்கெல்லாம்? ஓ, சமையல் நீங்கள் இப்போ பண்ணுவீங்க, மற்றதெல்லாம் கட் பண்ணி தரதெல்லாம் அவங்க செய்வாங்க. Super, enjoy. இங்கே பாருங்க, குளம் மாதிரி இருக்கு பாருங்களேன். பாத்தி மாதிரி கட்டி விட்டுருக்காங்க அங்கே. அந்த வயல்காட்டில் வந்து மழை வந்தோடனே அப்படியே குளம் மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். குளம் மாதிரி தேங்கி நிற்கிது. பாத்தி கட்டி விட்டுருக்காங்க போல். அந்த பக்கம் பார்க்கலாம். இதுதான் ஊதா பாட்டில் வர பாருங்க, நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. இதுதான் நிறைய காய்க்கும். வீட்டிலேருந்தே விதை எடுத்து போட்டிருந்தேன். போன வருஷம் இதான் நிறைய காய்ச்சிது. இந்த தக்காளி எல்லாம் மழையில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பிஞ்சு நிறைய வச்சிருந்துச்சு, எல்லாம் கொட்டிடுச்சு போல். ஒன்று ரெண்டு இருக்குது, ஒன்று ரெண்டு தக்காளி தான் இருக்குது. இங்கே இது பார்த்து ஃபஸ்ட்டு. காலையில் மழை பெய்கிறது. ஓ அப்படியா? இப்போ காலையில் மழையா? இங்கே நல்லா வெயில் அடிக்குது. செஞ்சிக்கோட்டையில் மழை உள்ளது. செஞ்சிக்கோட்டையில் மழை. எட்டு பேர் பார்த்துருக்கீங்க. லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். லைக் பண்ணிட்டு பாருங்கள். அந்த மாதிரி நிறைய பேர் பார்க்குறாங்க வீடியோஸ்லாம், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கொக்கு இருக்கு பாருங்க. அங்கே அவங்களே பாத்தி மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. அது பா அதில் வந்து மழை பெஞ்சதும் எக்கச்சக்கமாக நல்லா தண்ணி வந்துச்சு. குளம் மாதிரி இருக்கு பார்க்க, சூப்பராக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு?
இதில் நான் போட்ட விதை பாருங்கள். அவரைக்காய் போட்டிருக்கேன், செடி அவரை, அப்புறம் புடலங்காய் போட்டிருக்கேன், வெள்ளரிக்காய் எல்லாமே போட்டிருக்கேன். இது ஏதோ வந்து கட் பண்ணி விட்டுருச்சு பாருங்கள். சோளத்தை சோளத்தை மட்டும் வரவே விட மாட்டேங்குது. எலி ஏதோ வந்திருக்கு. அப்புறம் இங்கே போட்டிருக்கு பாருங்கள். இங்கே இப்போ தான் போட்டேன், கொத்தவரங்காய் போட்டிருந்தேன். கொத்தவரங்காய், அப்புறம் இது போட்டிருந்தேன், அது என்ன பட்டாணி, காஞ்ச பட்டாணியை ஊற வச்சுட்டு எடுத்து போட்டு வச்சுருந்தேன். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்குன்னு. சோளம் கூட போட்டிருந்தேன். காஞ்ச பட்டாணி பாருங்கள், இதை பாருங்கள், ஊற வச்சு முளை கட்டி போட்டேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இலெல்லாம் இலெல்லாம் விட்டுருச்சு. இது வந்து தக்காளியில் ஒரு ஸ்டெம் எடுத்து கட் பண்ணி வச்சேன். இப்போ தக்காளிலேருந்து நம்ம ஒரு ஸ்டெம் எடுத்து கட் பண்ணி அதை வந்து ஒரு நடுவில் ஒரு ஸ்டெம் வரும், அதை எடுத்து கட் பண்ணி வச்சோம்னா இதுலேருந்து ஒரு புது செடி வரும். இதெல்லாம் புடலங்காய், அவரைக்காய், செடி அவரை, இதெல்லாம் ஓரளவு நல்லதாக இருக்குது. மழை வந்து ரொம்ப ஃபோ ஃபோர்ஸாக இருந்தது, நல்லா அடமழை பெஞ்சுது, கனமழை தான் பெஞ்சுது. பரவாயில்ல, இந்த மழை வந்ததெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல தான் இருக்குது. காரமடையில் தான் ஒரே பூச்சி, வாசனை பூச்சி, மருந்து அடிக்கணும்.